அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆவணி மாதம் 17ஆம் தேதி ஆவணி மாதத்திற்குண்டான அமாவாசை வருதுங்க. அமாவாசை திதி அப்படின்னாவே ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியை அதிக அளவில் நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் அதிக அளவில் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது, பித்ருக்கடன் நிறைவேற்றுவது, இதெல்லாம் யார் ஒருத்தங்க சரிவர செஞ்சுட்டு வராங்களோ அவங்க வாழ்க்கையில் எப்போதுமே வந்து வறுமை அப்படிங்கிற ஒன்று வரவே வராது. எந்த காரியம் எடுத்தாலும் அதில் எந்த தடையில்லாமல் முடிக்கக்கூடிய பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். யார் ஒருத்தங்க முன்னோர் வழிபாடு சரியாக செஞ்சு வராங்களோ அவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டிற்கும் வாராகி அன்னையினுடைய வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. ஏற்கனவே நம்ம சேனலில் அமாவாசை நாளன்று ஒரு குறிப்பிட்ட பொருளை கைப்பிடி அளவு எடுத்து நம்முடைய தலையை சுற்றி வீசுவதனால இதுவரைக்கும் நம்ம பாடைப்படுத்திய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் என்பது குறித்து நேற்றே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மேலும் இன்று மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வீட்டில் வந்து தங்கம் சேர மாட்டேங்குது, அடகு கடைக்கு போயிடுது, திரும்ப மீட்கவே முடிய மாட்டேங்குது, தங்கம் வாங்குவதற்கான ஒரு பாக்கியம் வந்து அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு ஏற்கனவே நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. அதே பரிகாரத்தை நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செஞ்சு காட்டியிருப்பேன். அதை நீங்கள் நாளைக்கு செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் இல்லை அப்படின்னா கூட சீக்கிரமாகவே நீங்கள் ஆசைப்பட்ட அளவுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். இந்த ரெண்டு வீடியோக்களுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவிற்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். அதாவது நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட விசேஷமான திதிகள் மற்றும் நாட்கள் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்முடைய வறுமை நிலை அப்படிங்கிறது நீங்கும், தரித்திரம் அப்படிங்கிறது நீங்கும். உடலில் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாமல் சில கெட்ட சக்திகள் வந்து ஒட்டி இருக்கும், அதெல்லாமே வந்து நம்மை விட்டு போகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய எதிரிகளின் பார்வையால் நம் மீது ஏதாவது ஒரு தீய சக்தி இருந்தாலும் அதுவும் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த உலகம் அப்படிங்கிறது பொல்லாதது. இங்கே யாராவது ஒருத்தங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து பொறுக்கவே பொறுக்காது. அவங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து வயிற்றெரிச்சல் படுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து எண்ணி எண்ணி வேதனைப்படுவாங்க.
இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்மளால் வந்து திருத்த முடியாது. ஆனால் அவங்களுடைய கெடுதலான எண்ண அலைகள் நம் மீது படாமல் இருக்கிறதுக்காக நாம் ஒரு சில வழிமுறைகளை கையாளும் போது கண்டிப்பாக வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் இந்த அமாவாசை நாளில் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறைக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இருந்தீங்கன்னாலும் தாராளமாக இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மேலும் வீட்டில் நாளைக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த உடல்நிலையை சரியில்லாமல் போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படாது. மேலும் அவங்க ஏதாவது படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வராங்க அப்படிங்கும்போது மற்ற குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அவங்கள பார்த்து பரவாயில்லையே இந்த பொண்ணு நல்லா படிக்குது, உங்கள் பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதன் மூலமாக ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து உங்கள் குழந்தைகளை நெருங்காது. மேலும் வீட்டு பெரியவங்க அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் வந்து படுத்துக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் எதுவும் ஏற்படாது. கணவருக்கு வேலை செய்யும் இடத்துலையாகட்டும் தொழில் செய்யும் இடத்துலையாகட்டும் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களும் அண்டாது. மேலும் எதிரிகள் தொல்லையும் இருக்காது. அதனால் நான் சொல்கிறத நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு பயன்படுத்துங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அமாவாசை திதி காலையில் 6:33 அப்படிங்கும்போது தான் தொடங்குது. இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை அதுக்கு மேலே தான் வந்துட்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி தேவைப்படுது. இந்த சொம்பு வந்து சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு அது ஒரு சொம்பு நிறையா தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. பைப்பில் வர தண்ணீரே நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போடுங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதை எடுக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இப்போ இதை வந்து போட்டுக்கோங்க. ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக வெட்டி அதனுடைய சாறு முழுமையுமே அந்த சொம்பு தண்ணீருக்குள்ளே நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. நல்லா தேவையான அளவு வந்து நீங்கள் சாறு எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் வேறு எதுக்கும் பயன்படுத்த வேண்டாம், தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீரை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. இப்போ நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து காலையில் நேரமாகவே குளிச்சுடுவீங்க. ஆனால் அமாவாசை திதியானது மாலை 6:33 பிறகு தானே வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மாலை நீங்கள் குளிக்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா இந்த தண்ணீரை அதில் சேர்த்து நீங்கள் குளிச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் முகம் கை கால் கழுவிட்டு தலையிலையாவது வந்து அவசியம் வந்து தெளிச்சுக்கோங்க. சரி, இப்போ காலையில் 6:30 மணிக்கு மேலே குளிக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணி எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து பச்சை தண்ணியாகவும் இருக்கலாம், சுடு தண்ணியாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு தண்ணீரை நீங்கள் பக்கெட்டில் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சொம்பு தண்ணீரை நீங்கள் ஒரு சிறிதளவு வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கீங்க, 6 பேர் இருக்கீங்க அப்படிங்கும்போது எல்லாருக்கும் பத்துற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து அதையே கரெக்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில சகோதரிகள் வந்து கேட்குறீங்க, அமாவாசை நாளில் தலைக்கு வந்து பெண்கள் குளிக்கலாமா அப்படின்னுட்டு.
அமாவாசை அப்படிங்கிறது பித்ரு வழிபாட்டிற்கு மட்டும் கிடையாது, குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு திதி தான். அதனால் தாராளமாக வந்துட்டு தலைக்கு குளிக்கலாம், தவறே கிடையாது. சரிங்களா? அதனால் தலைக்கு குளிச்சுக்கோங்க. அப்படி குளிக்க முடியாத சூழ்நிலையில் சளி காய்ச்சல்னு அவதிப்படுறவங்க உடம்புக்காவது குளிச்சுட்டு தலைக்கு 3 சொட்டு வந்து தண்ணீரை தெளித்து விட்டுக்கோங்க. அந்த ஒரு பக்கெட் தண்ணி முழுமையும் நீங்களே பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு பக்கெட் பிடிங்க, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு குளிச்சு விடுங்க. கணவருக்கும் இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் தனியாக கலந்து கொடுக்கலாம். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரலாம். இப்போ வந்து நான் வீடியோ வந்து லேட்டாக தான் பார்த்தேன், இப்போ மதியம் தான் பார்த்தேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. காலையிலேயே நீங்கள் குளிச்சிருக்கலாம், சரிங்களா? ஆனாலும் இந்த மாதிரி ஒரு தண்ணீரை ரெடி பண்ணி அதில் இந்த நாளில் நீங்கள் தலைக்கு 3 சொட்டாவது தெளிச்சுக்கிறது, கை கால் முகம் கழுவுறது, இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், இல்லைன்னா முகம் கை காலாவது கழுவிக்கோங்க. இந்த உப்பு எலுமிச்சை ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி உண்டு. அதுவும் அமாவாசை நாளில் இந்த உப்பு பயன்படுத்தினாலும் நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தும் போதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ ரெண்டையுமே நம்ம இங்கே ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கும் போது இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கும்போது அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே திங்கட்கிழமையில் வரக்கூடிய எந்த விசேஷ திதிகளாக இருந்தாலும் அது அதிசக்தி வாய்ந்ததாகவே கருதப்படுது. அப்படி பார்க்கும்போது திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷமாகட்டும், அமாவாசையாகட்டும், பௌர்ணமி ஆகட்டும் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா தனி விசேஷ சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சோமவார அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் நீங்கள் இப்படி சேர்த்து குளிச்சுக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. இந்த தண்ணீரில் நீங்கள் குளிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த நிமிடத்திலேயே உங்களை பிடித்திருக்கக்கூடிய அத்தனை தரித்திர நிலையும் வறுமை நிலையும் கண் திருஷ்டியும் அனைத்துமே வந்து உங்களை நீங்கின மாதிரி நீங்களே வந்து ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. சாதாரணமாகவே உப்பு தண்ணீரில் குளிக்கும்போது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம உப்பு எலுமிச்சை கலந்து அமாவாசை நாளில் இந்த தண்ணீரில் குளிக்கும்போது அனைத்து விதமான துஷ்ட சக்திகளும் உங்களை விட்டு நீங்கி நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு விருப்பப்பட்டீங்களோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை இனிமேல் நீங்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.